நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே,
நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே,
அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாயடா, நீ வாழ பிறந்தாயடா.
வாழ பிறந்தாயடா.
மலர்ந்தும் மலராத பாதி
ராத பாதி மலர் போல மலரு விழி வண்ணமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, விளைந்த கலை அன்னமே.
ஆடி விளையாடி பாடி திரிந்தாலும் பாசம் ஒன்றாகுமே, அந்த பாசம் ஒன்றாகுமே. மாத்தணும். ஆடி விளையாடி பாடி திரிந்தாலும் பாசம் ஒன்றாகுமே, ரத்த பாசம் ஒன்றாகுமே. அந்த மண்ணு கடல் வானும் மறைந்து முடிந்தாலும் காண முடியாதடா, காண முடியாதடா. மண்ணு கடல் வானும்
இன்னும் கடல் வானம் மறைந்து முடிந்தாலும் மறக்க முடியாதடா, உறவை பிரிக்க முடியாதடா. மலர்ந்து மலராத பாதி மலர் போல மலரு விழி வண்ணமே, வந்து விடிந்து விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, விளைந்த கலை அன்னமே.
யானை படை கொண்டு சேனை படை வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா.
யானை படை கொண்டு சேனை பல வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா.
யானை படை கொண்டு சேனை பல்லை வென்று ஆள பிறந்தாயடா, புவி ஆள பிறந்தாயடா. நாம் இருவரும் ஒன்றாக சேர முடியாமல் கால விதியானதா,
வாழ பிறந்தாயடா.
கால விதியானதா. நாம் இருவரும் ஒன்றாக சேர முடியாமல் கால விதியானதா, கால விதியானதா. நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் சென்று பொலிந்த தமிழ் மன்றமே. ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ, அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரோ. நான் பெற்ற செல்வமே, மார் மீதும் தோள் மீதும் சுமந்து உன்னை அன்போடு பண்போடு பாசத்தோடு வளர்க்கலாம் என்று எண்ணினேனே. இந்த அன்னையை விட்டு பிரிந்து விட்டாயா ராஜா? உன்னை பிரிந்து இந்த உலகில் நான் வாழ்வதா, நான் இருப்பதா? எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. தலை கட்டி கணவரோ எனக்கு நாடுதான் முக்கியம், நாட்டு மக்கள் தான் முக்கியம் என்று பிடிவாதமாக உன்னை எடுத்து சென்றாரு. கொன்றாரா, உன்னை விட்டாரா அத்தா? பலமுறை எடுத்துரைத்த வார்த்தை கேளாமல் பிடித்து சொல்லி எடுத்து சென்று விட்டீரே அத்தா. நீ போன தடம் பார்த்து தானே தேடி வரும் இந்த மானே.
நிழல் தேடி வருவேனே நான்.
நீ போன தடம் பார்த்து தானே தேடி வருவேனே நானே. உண்டான உனக்காக நானே உயிராக நின்றேனே நானே. ராசாவே நான் இங்கு யாரு, பூவோடு சேராத நாடு, ஏன் என்று ஒரு வார்த்தை நூறு ஒன்றல்ல ரெண்டல்ல நூறு. ஆகாய பூமி தாங்காது சாமி, அழுகின்ற பெண்ணிற்கு ஆயுள் கம்மி.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன்.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, அதை அழைச்சி வச்சே
பொழுதிருந்தோ காணலையே, போன திசை அது புரியலையே.
பாருங்க. விதைச்சால முளைக்காது என்று நான் விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விதைச்சால முளைக்காது என்று நான் விதை போட்டு வளர்த்தேனே அன்று. விறகோடு வந்தேனே அங்கு, நான் விறகாகி போனேனே அங்கு. ராசாவே நான் இங்கே யாரு, பூவோடு சேராத நாரு. மகராச பேச்சு மலை ஏறி போச்சு, ஆனாலும் ஏ உள்ளாலை பாயுதே. காட்டுக்குள்ளே காதல்
கிளிய கண்டேன், கூட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன். பொழுதிருந்தோ காணலையே, போன திசை அது புரியலையே. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டேன்.
மகனே, நீ வாழ பிறந்தவன் அல்லடா. இறை காக்கும் மையமெல்லாம் அவனை அந்த முறை காக்கும் முட்டாட்சியின். அப்படி ஒரு மன்னனே மக்களுக்கு இரையாகும் பொழுது இந்த மகனையும் இரையாக போகிறான் இந்த மன்னன். விதி வலியது. நல்லோர் மனம் நடுங்க செய்வது பாவம். வலியோரை வழக்கிட்டு மானம் கெடுப்பது பாவம். மனம் ஒத்த நட்பிற்கு வஞ்சம் அளிப்பது பாவம். கோல் சொல்லி ஒரு குடும்பத்தை கலைப்பது பாவம். பசித்தோர் முகம் பாராதிருப்பது பாவம். குருவை வணங்க தயங்கி நிற்பது பாவம். ஆனால் சிசுவதை செய்வது அதைவிட மேலான பாவம். மக்களுக்காக இந்த மன்னன் துணிவோடு இந்த கொடூர செயலை செய்கிறேன். யார் அங்கே காவல்?
ஐயா.
இத பாருடா, கண்ணுக்கு கண்ணான கண்மணியை இந்த செல்வனை உன்னிடம் ஒப்படைக்கிறேனடா.
ஆ, அப்படியே ஆகட்டுங்க ஐயா.
இவனை நீ வளர்க்க வேண்டும் என்று நான் தரவில்லையடா.
ஆ.
வெள்ள மேல்ட்டு மேல்ட்டு.
அரவங்காடு இவனை கொண்டு சென்று இரு கூறாக வெட்டி வீழ்த்தி அந்த உதிரத்தை என்னிடம் கொண்டு வந்து தர வேண்டும்.
ஆ ஆ
புரி.
அப்படி ஆகட்டுங்க ஐயா.
அப்படி நீ செய்ய மறுத்து விட்டால் இந்த தலை இந்த தரையில உருளும், புரிந்து செயல்படும்.
ஆ சரிங்க ஐயா. ஆ அரங்காட்டுக்குள்ள வந்தாச்சு. இந்த குழந்தை வெட்ட சொன்னாரு. ஆடாடா, இந்த குழந்தை பார்க்கறதுக்கு பாவமா இருக்குது. இந்த குழந்தை நம்ம இங்கேயே விட்டு போயிடலாம். அவர் சொன்ன மாதிரி ரத்தத்தை திரும்ப சொன்னாரு. ஒரு ஓனாவை அறுத்து அதோட ரத்தத்தை திரும்ப வைக்கலாம். இந்த குழந்தை நம்ம இங்கேயே விட்டு போயிடலாம்.
மச்சான்,
மாமா.
தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு.
தாலி ஒண்ணு செய்ய சொன்ன, தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்ன.